தந்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜோட பிரின்சிபல் தான் நம்ம கூட இருக்காங்க. டாக்டர் அலமேலு மேம் நம்ம கூட இருக்காங்க. அவங்க கிட்ட இந்த காலேஜை பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. டாப் சிக்ஸ்டியத் காலேஜ்ல இந்தியா லெவல்ல இந்த காலேஜ் இருக்கு. இது வந்து எப்படி இது சாதனை ஆச்சு? இந்த சாதனைக்கான விளக்கம் சொல்லுங்க மேம்.
ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் கல்லூரி வந்து முப்பது ஆண்டுகளாக இந்த உயர்கல்வி பணியிலே செயல்பட்டு வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு S N R Sons Charitable Trust அவர்களால் தொடங்கப்பட்ட இந்த கல்லூரி. இந்த கல்லூரியில வந்து தொடர்ந்து முன்னேற்றத்திற்கான எல்லா முயற்சிகளையும் நாங்கள் செய்து கொண்டே வருவதனால் எங்களால் சில ரேங்கிங் ஒரு பொசிஷனை தக்க வைத்துக் கொள்ளுவது என்பது சாத்தியமாகிறது. அதற்கு முக்கியமான காரணங்களாக நான் சொல்ல விரும்புவது, முதல் காரணம் the dedication and commitment of our teachers. எங்ககிட்ட அனுபவம் வாய்ந்த பல நாட்களாக கல்லூரி தொடங்கிய காலத்திலிருந்தே இந்த கல்லூரியிலே பணிபுரிந்து வரும் பேராசிரியர்கள் இன்றும் தொடர்ந்து எங்களுடன் பணியாற்றி வருகிறார்கள். இது வந்து எங்களுடைய ஒரு ஃபர்ஸ்ட் மேஜர் ஸ்ட்ரென்த். தொடர்ந்து மாறி வரும் தொழில்நுட்ப தேவைகளுக்கு ஏற்ப எங்களுடைய லெபார்டரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், உள்கட்டமைப்பு வசதிகளை வந்து நாங்க தொடர்ந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கொண்டே இருப்போம். உதாரணத்துக்கு சமீபத்துல இந்த மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு Centre of Excellence in Augmented and Virtual ரியாலிட்டியும் ஒரு Centre of Excellence and Cyber செக்யூரிட்டியும் நாங்க இனாகிரேட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு state of the art facility. இந்த மாதிரி சில வசதிகளை ஏற்படுத்தி கொள்வதற்கு நிறுவனத்தினுடைய ஒரு விஷன், எவ்வாறு ஒரு கல்லூரியை மேலே எடுத்துட்டு வரணும், டெக்னாலஜிக்கல் அப்கிரேடேஷன் இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய விஷனும் அந்த சப்போர்ட்டும் இரண்டாவது காரணம். மூன்றாவது காரணம் எங்களுடைய இண்டஸ்ட்ரி கொலாபரேஷன்ஸ். அதாவது இண்டஸ்ட்ரியினுடைய தேவைகள் தொடர்ந்து மாறிக்கொண்டே வருகின்றன. டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் what was relevant today maybe is obsolete today. So அந்த வேகத்தில் நம்மளுடைய தொழில்நுட்பம் மாறி வரும்பொழுது இண்டஸ்ட்ரியினுடைய கொலாபரேஷன் இருந்தால் மட்டுமே இண்டஸ்ட்ரீஸுக்கு என்ன தேவை, the needs of the இண்டஸ்ட்ரியை பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி நம்மளால பட்டதாரிகளை உருவாக்க முடியும். அதனால எங்களுடைய industry connect is very very strong for internship, industry sponsored centers of excellence, industry certified one credit and multiple credit joint certification courses. இது ஒரு காரணம்.
அடுத்தது நாங்க வந்து இன்னோவேஷனுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம். இப்போ இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா they want graduates who could think different. ஒரு அவுட் ஆஃப் the box திங்கர்ஸா இருக்கணும், ப்ராப்ளம் சால்வர்ஸா இருக்கணும், வித்தியாசமாக சிந்திக்க தெரியணும் அப்படிங்கிறது தான் இண்டஸ்ட்ரியினுடைய எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்புகளை மாணவர்கள் வந்து ஒரு இன்னோவேஷன்கிற கான்செப்ட்ல இன்னோவேஷன் சென்டர்ல வேலை பார்க்கறதுக்கான வசதி வாய்ப்புகளை நாங்கள் ஏற்படுத்தி தரோம். அதுக்குன்னு ஒரு தனி உள்கட்டமைப்பு வசதி வச்சிருக்கோம். வித்தியாசமாக சிந்திக்கும் மாணவர்களுக்கு சீட் ஃபண்ட் அப்படின்னு நாங்க வந்து ஒரு ஸ்பான்சர்ஷிப் கொடுத்து ஹேக்கத்தான்ஸ்ல அதுல எல்லாம் கலந்துக்கிறதுக்கு உதவுறோம். கடைசியாக எங்களுடைய முன்னாள் மாணவர்களினுடைய கான்ட்ரிபியூஷன். முப்பது வருட கல்லூரியாக இருக்கிறதுனால சீனியர் மாணவர்கள் நல்ல பொசிஷன்ல இருக்கிறாங்க. ஜூனியர் மாணவர்கள் யங் அலுமினை ஃபாரம் மூலமாக இப்ப கரண்ட் ட்ரெண்ட்ஸ் வந்து எங்களுடைய இந்த மாணவர்கள் கிட்ட பேசுறாங்க. எங்களுடைய இந்த அலுமினை கனெக்ட் இப்ப இருக்கிற மாணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய என்கரேஜ்மெண்டாக, அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளுவதற்கு ஒரு சிறந்த தளமாக அமைந்திருக்கிறது என்பதையும் நான் சொல்ல விரும்புகிறேன்.